வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பயங்கர ஃபைட்டுங்க. இஸ்ரேலு ஈரானில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபத்தி எட்டு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க, முன்னூத்தி இருபது பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு பதிலடி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏகப்பட்ட ஏவுகணை, ட்ரோனு இதெல்லாம் ஏவி இருக்காங்க. அதை இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு அமைப்பாக இருக்கக்கூடிய அயன் டோம் இருக்கு பார்த்தீங்களா, அது சக்சஸ்ஃபுல்லாக இடையிலேயே தடுத்துருச்சு. இருந்தாலும் ஒரு சில ஏவுகணைகள், ஒரு சில ட்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மேலேயும் விழுந்திருக்கு. அதில் இஸ்ரேல்லையும் சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சில ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. முதல்ல இஸ்ரேல் ஈரான் மீது எதுக்காக தாக்குதல் நடத்தினாங்க தெரியுமா? அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ஏன் லயன்? இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஹிஸ்டரி இருக்கு. நைன்டீன் செவன்டி நைனுக்கு முன்பாக முன்பு வரைக்கும் ஈரான் இருக்குல்ல, ஈரான் மன்னராட்சிக்கு கீழே இருந்துச்சு. மன்னராட்சிக்கு கீழே ஈரான் இருந்த வரைக்கும் அங்கே பெண்களுக்கு எதிரான அந்த அடக்குமுறைகள் இருக்கு பார்த்தீங்களா. பெண்கள் வந்து ஹிஜாப் போடணும், கட்டாயமாக போடணும் அப்படிங்கிற ரூல்லாம் கிடையாது. ஆடை சுதந்திரம் பெண்களுக்கு இருந்துச்சு. தீவிரவாதங்களுக்கு சப்போர்ட் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் ஈரான்ல இல்லை. அப்போ ஈரானுடைய கொடியில சிங்கத்துடைய படம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும் மன்னராட்சிக்கு கீழே இருந்த வரைக்கும். மன்னராட்சி மாறிய பிறகு ஈரான் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பல கட்டுப்பாடுகளை விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூட ஈரான்ல பெண்கள் வந்து போராட்டம்லாம் நடத்தினாங்களே, ஹிஜாப் விவகாரம் குறித்து போராட்டம்லாம் நடத்தினாங்களே. அப்போ நைன்டீன் செவன்டி நைனுக்கு பின் பிறகு பெண்களுக்கு எதிராக பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுருச்சு. தீவிரவாதங்களுக்கு ஈரான் வந்து அபிஷியலாக அடைக்கலம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் ஈரான் மீது இருக்கு. அதனால கூட இந்த சிங்கத்துடைய பேரை வந்து பயன்படுத்தியிருக்கலாம். ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலு இதற்கு பெயர் வந்து சூட்டியிருக்கலாம். எதுக்காக இந்த அட்டாக்கை நாங்கள் பண்ணோம் அப்படின்னு இஸ்ரேல் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இப்போ இந்த அட்டாக் பண்ணலைன்னா இஸ்ரேல் நாளைக்கு இருக்காது. ஏன்னா ஈரானு எங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்கு அணு ஆயுதங்களை வந்து இப்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏவுகணை இருக்கு பார்த்தீங்களா, கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணையில அணு ஆயுதத்தை இணைக்கக்கூடிய பணி வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ விட்டோம்னா அந்த அணு ஆயுதத்தை எங்க மேல போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் இந்த அட்டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. பெரிய மோதல் வந்து வெடிச்சிருக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ராஜ்யசபா எம்பிக்கான தேர்தல். திமுக ஒரு சீட்டை கமலஹாசனுக்கு கொடுத்திருக்காங்க. மீதி மூன்று வேட்பாளர்களை அவங்க அறிவிச்சாங்க. அதிமுக இருந்து ரெண்டு வேட்பாளர்கள், டோட்டலா ஆறு ராஜ்யசபா எம்பிக்கள் வர இருக்காங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் திமுக சார்பாக நாங்கள் யாரை வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. மூன்று வேட்பாளர்கள்ல ஒருத்தங்க யாரு அப்படின்னா அவங்க பேரு ரொக்கையா மாலிக் என்ற கவிஞர் சல்மா அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அறிவிப்புல இப்படி இருக்கு, ரொக்கையா மாலிக் என்ற கவிஞர் சல்மா அப்படின்னு பேர் இருக்கு. அடுத்து தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம் இருக்காங்களே, அவங்க தமிழகத்திலிருந்து யார் யார் வந்து ராஜ்யசபா எம்பி எலெக்ஷனுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. அதில் ரொக்கையா மாலிக் என்ற சல்மா அப்படிங்கிற பேர் இல்லை, ராஜாத்தி அப்படிங்கிற பேர் இருக்கு. அப்போ உண்மையிலேயே அவங்களுடைய பேரு ரொக்கையா மாலிக் என்ற சல்மாவா இல்லை ராஜாத்தியா? ஏன் பேர் ஒவ்வொரு அறிவிப்புலையும் மாறி மாறி இருக்கு? இப்போ சீமானை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய ஒரிஜினல் பேரு சைமன் செபஸ்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சீமான் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. திருமுருகன் காந்தி அப்படிங்கிறது அவருடைய பேர் கிடையாது, டேனியல் காந்தி, திருமுருகன் காந்தி அப்படின்னு பேரை மாத்திக்கிட்டாரு. ஸோ அது மாதிரி இந்த பேர் மாற்றப்பட்டிருக்கா? ரொக்கையா மாலிக் என்ற கவிஞர் சல்மா அப்படிங்கிறதுக்கு பதிலாக ராஜாத்தி அப்படின்னு இது மாதிரி பேர் மாற்றப்பட்டிருக்கா? விளக்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்ப இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், தமிழக பாஜக குறித்து டெல்லிக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. இந்த அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்களே, அவங்க திமுக கிட்ட அண்ணாமலை வந்து பணத்தை வாங்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க பாக்குறாரு அப்படின்னு savukku shankar போன்ற அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக உளவுத்துறை இருக்காங்களே, உளவுத்துறை வந்து என்ன நடந்துச்சு ஆக்சுவலா அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை சேகரிக்க அமித்ஷா உத்தரவு பிறப்பிச்சு பிறகு உளவுத்துறை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேதர் பண்ணி அதை ரிப்போர்ட்டா அமித்ஷா கிட்ட கொடுத்துருக்காங்க. அமித்ஷா கிட்ட கிடைச்ச ரிப்போர்ட்ல ஒன்னு பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குறித்தும், ரெண்டாவது பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் குறித்தும் போயிருக்கு, தகவல்கள் போயிருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்களை எதுக்காக மாநில தலைவராக அப்பாயிண்ட் பண்ணீங்க? அதிமுக பாஜக கூட்டணியை சுமூகமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அப்பாயிண்ட் பண்ணீங்க. அந்த வேலையை அவர் சரியா பார்த்துக்கிருக்காரு, எல்லாத்தையும் இணக்கமாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படி ஒன்று சேர்த்து கொண்டு போய்க்கிருக்காரு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் குறித்து பாசிட்டிவான ரிப்போர்ட் அமித்ஷாவுக்கு போயிருக்கு. அடுத்து அண்ணாமலை அவர்கள் குறித்தும் திமுக கிட்ட காசை வாங்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க பார்க்கறாரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்களே, அது தப்பு, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல. பாஜக தொண்டர்களுடைய என்ன ஓட்டம் இருக்குல்ல, அதை அண்ணாமலை பிரதிபலிக்கிறாரு. தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க? தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்கா இருக்கணும், கூடுதல் தொகுதிகளில் பாஜக போட்டியிடணும், கூட்டணி ஆட்சி இருக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணத்தை அண்ணாமலை பிரதிபலிக்கிறாரு அப்படின்னு டெல்லிக்கு ரிப்போர்ட் போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலையை எக்காரணம் கொண்டு புறக்கணிக்க கூடாது. அண்ணாமலைக்கு அவர் மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அவர் விலகிருக்காரே தவிர தொண்டர்கள் எல்லாமே அண்ணாமலை பக்கம் நிற்கிறாங்க. அண்ணாமலையுடைய பாப்புலாரிட்டி ஒரு பர்சன்டேஜ் கூட சரிவை வந்து சந்திக்கல, அவர் எந்த பதவியிலும் இல்லை. அப்படி இருந்தாலும் தொண்டர்கள் அவர் பக்கம் நிற்கிறாங்க. அதனால தேர்தலில் அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தாம, அண்ணாமலை கேம்பெயின் பண்ணாம ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது எலெக்ஷன்ல என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கு ரிப்போர்ட் வந்து போயிருக்கு. இந்த அரசியல் விமர்சகர்கள் தான் திமுக கிட்ட காசை வாங்கிட்டு இது மாதிரி அண்ணாமலைக்கு எதிராக பேசி கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்த பாக்குறாங்க. அண்ணாமலை ஒன்றும் திமுக கிட்ட காசை வாங்கிட்டு கூட்டணியை உடைக்க பார்க்கல, இந்த அரசியல் விமர்சகர்கள் தான் திமுக கிட்ட காசை வாங்கிட்டு இந்த கூட்டணியை உடைக்க பாக்குறாங்க அப்படின்னு அமித்ஷாவுக்கு ரிப்போர்ட் போக இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.